வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா தண்ணிர்விட்டான் கிழங்குடைய மருத்துவ குணங்களை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த தண்ணீர் விட்டான், சதாவேரி, தண்ணீர் முட்டான், நீர் விட்டான், நீர்வாளி, சதாவேலி, சதமுலை, விருதந்தி, நாராயணி, வரிவரி, ஆகேரிசம் இப்படின்னு பல பேர் இருக்குது. இந்த பேர்களில் வந்து அதிகம் நம்ம பயன்படுத்திக்கிட்டு வர்றதுன்னு பார்க்க போனால் தண்ணீர் விட்டான், சதாவேரி இந்த ரெண்டு பேரில் தான் இப்போ அதிக அளவில் பயன்படுத்திக்கிட்டு வர்றோம். இது சதுப்பு நில பகுதிகள்லையும் மணல் நிறைந்த சமவெளி பகுதிகள்லையும் நீர்நிலைகளுக்கு அருகாமையிலும் காணப்படும். இது வந்து தென் தமிழக கடலோர பகுதிகளில் அதிக அளவில் இருக்குது. கொடி இனத்தை சேர்ந்தது தான் இது. இதோட இலையை பார்த்தீங்கன்னா சவுக்கு மர இலை மாதிரியே இருக்கும். அதாவது சவுக்கு மர கன்று பார்த்தீங்கன்னா இந்த இலைகள் எப்படி இருக்குமோ அது போலவே தான் இதோட வெளித்தோற்றங்கிறது காணப்படும். கிழங்கு வகையை சார்ந்தது. உள்புறம் பார்க்க போனீங்கன்னா மண்ணுக்கு கீழ்ப்புறத்தில் சுமாராக ஒரு 20லேருந்து 50 கிழங்கு 70 கிழங்கு கிட்ட ஒவ்வொரு தூர்லேயுமே இந்த கிழங்கு இருக்கும். நல்லா மணல் ஈரப்பதம் இருக்கக்கூடிய இடத்துல நல்லா கிழங்குகளை வந்து நல்லா தேறியதாகவும், அதிகமான கடுமையான தரைகளில் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய கிழங்குகள் வந்து கொஞ்சம் சிறியதாகவும் கனமாகவும் இருக்கும். நல்ல இனிப்பு சுவை கொண்டது, நீர் சத்து அதிகம் உள்ள ஒரு கிழங்கு தான் இது. இது இப்போ நம்ம நாட்டு மருந்து கடைகளில் காய வச்சு கிழங்காகவும் கொடுக்குறாங்க, சூரணமாகவும் இருக்குது. இப்போ இது வந்து வைத்தியத்துக்கு யார் யாருக்கெல்லாம் பயன்படும், எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதான் நம்ம அந்த தகவலில் பார்க்க போகிறோம். இதனால் என்னென்ன பிரச்சனைகள் நம்மளுக்கு சரியாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உடலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சூடு, உட்சூடு, உள் அனல், வெட்டை, நாள்பட்ட காய்ச்சல், ஜுரம், மேக நோய், அப்புறம் வந்து இந்த ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், விந்தணு குறைபாடுகள், கர்ப்பப்பை சார்ந்து இருக்கக்கூடிய பெண்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அடுத்தது இந்த தாய்ப்பால் சுரப்புக்கு வந்து நல்ல ஒரு மருந்து இது. இப்படியே பார்க்க போனீங்கன்னா இது நிறையா விஷயங்களுக்கு இது வந்து உள்ளுக்குள்ளே தன்னிச்சையாகவோ இல்லை கூட்டு மருந்தாகவோ நம்மளுக்கு வந்து செயல்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. இப்போ இதில் வந்து ஒரு நம்ம சுருக்கமாக என்னென்ன விஷயங்களை நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ இந்த ஜுரம் காய்ச்சல் இருக்கிறவங்க வந்து இந்த கிழங்கை வந்து பசுமையாகவோ இல்லது சூரணமாகவோ நம்ம பயன்படுத்திக்கலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ சூரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணீர் விட்டாங்கிழங்கு பொடியையும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு திரிகடுகு பொடியையும் கொஞ்சம் தேன் கலந்து நம்ம சாப்பிட்றதுனால இந்த காய்ச்சல், பழைய ஜுரங்கள் இதெல்லாம் வந்து நம்மளுக்கு சரியாகும். நல்லா செரிமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதை வந்து எப்படின்னா பசும்பாலில் தான் எடுத்து சாப்பிட்றது நல்லது. அந்த மாதிரி சாப்பிட்டுக்கிட்டால் நம்மளுக்கு சரியாயிடும். இப்போ இதே வந்து தொடர்ச்சியாக பசும்பாலில் காய்ச்சின பசும்பாலில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை சேர்த்து தினசரி ஒவ்வொரு ஸ்பூனு போட்டு காலை மாலை முடிஞ்சால் காலை வேளையில் கூட நம்ம தொடர்ச்சியாக சாப்பிட்டுக்கிட்டு வரலாம். இந்த மாதிரி ஒரு 40 நாள் சாப்பிட்றதுனால உடம்புல இருக்கக்கூடிய சூடு தணியும், வயிற்றை பற்றி இருக்கக்கூடிய கோளாறுகள் சரியாகும், நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து ரெட்டிப்பு பங்காக ஆக்கும். இந்த ஞாபகத்திறன் சில பேருக்கு இல்லாமல் இருக்கும், அந்த ஞாபகத்திறனை வந்து அதிகப்படுத்தும், ரத்தத்தை வந்து நல்லா சுத்தி பண்ணிவிடும், விஷக்கிருமிகள் நம்ம உடம்புல அண்டாமல் பாதுகாக்கும். முக்கியமாக உடலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சூடு தணிஞ்சு முகப்பொலிவு ஏற்படும். நல்ல பிரச்சனைகளை எவ்வளோதான் இருந்தாலுமே எல்லாத்தையும் குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் வந்து இந்த தண்ணிர்விட்டான் கிழங்குக்கு இருக்குது. ஒரு அற்புதமான ஒரு மூலிகை. இதை வந்து பசுமையாக, அதாவது பசுமையாக இருக்கக்கூடிய கிழங்கை பார்த்தா கண்டிப்பாக எல்லாருமே பயன்படுத்திக்கிடுங்க. மேல் தோலை நீக்கிட்டு நடுப்பரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வேர் ஒன்று போகும். அந்த வேரையும் எடுத்துகிட்டு அந்த கிழங்கை மட்டும் நம்ம வந்து பயன்படுத்திக்கிடலாம். இதை வந்து நச்சு சாறு மாதிரி புழிஞ்சு தேங்காய் பால் மாதிரி இருக்கும். அந்த பால் எடுத்துட்டிங்கன்னா அந்த பாலை வந்து நம்ம பயன்படுத்திக்கிடலாம். அதை வந்து என்னென்னா அதில் கொஞ்சம் பனங்கற்கண்டு சேர்த்து நம்ம சாப்பிடலாம். இது வந்து பெண்களுக்கு இந்த தாய்ப்பால் சுரப்பை வந்து அதிகப்படுத்தும். எப்படின்னா இந்த தாய்ப்பால் வற்றி இருக்கக்கூடிய தாய்மார்கள் வந்து இந்த பாலை வந்து உள்ளுக்கு நம்ம சாப்பிடலாம். சாப்பிட்றதுனால அந்த தாய்ப்பால் சுரப்பை வந்து அதிகப்படுத்தும். அடுத்தது இந்த ஆண்மை குறைவு உள்ள ஆண்களுக்கெல்லாம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா கூட்டு மருந்தாக இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். ஓரிதழ் தாமரை, தண்ணீர் விட்டான், பூனைக்காளி, அமுக்கராங்கிழங்கு இது எல்லாமே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு 50 கிராம் அளவுக்கு சூரணமாக நம்ம எடுத்து ஒன்றா கலந்து வச்சுக்கிட்டு காய்ச்சின பசும்பாலில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை சேர்த்து தினசரி காலையில் ஒவ்வொரு ஸ்பூனு போட்டு ஒரு 40 நாள் சாப்பிட்டா இந்த மாதிரியான பிரச்சனை அவங்களுக்கு இனிமேல் வரவே வராது, சுத்தமாக சரியாயிடும். அந்தளவுக்கு ஒரு அருமையான ஒரு மருந்து தான் இந்த தண்ணிர்விட்டான் கிழங்கு. சில பேருக்கு இந்த கரும்புள்ளிகள் முகத்தில் வந்து கருப்பு புள்ளி புள்ளியாக இருக்கும், அந்த தழும்புகள் மறையாமல் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க இந்த தண்ணீர் விட்டான் கிழங்குடைய அந்த சாறை எடுத்து, அந்த கிழங்குடைய சாறை எடுத்து செஞ்சந்தனம் வாங்கி அந்த செஞ்சந்தனத்தை இதோடு கலந்து அந்த கருப்பாக இருக்கக்கூடிய இடத்துல தடவிட்டு வர்ற சுத்தமாக அந்த கரும்புள்ளிகள்லாம் மறைஞ்சிரும். குறுகிய காலத்திலேயே அது மறைஞ்சிரும். அரிப்பு ரணம் இருக்கக்கூடியவங்க வந்து உடலில் அரிப்பு ரணங்கள் இருக்கக்கூடியவங்க இந்த தண்ணீர் விட்டாங்கிழங்கு சாறும் கோடகசாலை கிழங்கின் சாறையும் எடுத்து ஒன்றா கலந்து அந்த அரிப்பு இருக்கக்கூடிய இடத்துல கலந்து தடவிட்டு வந்தாங்கன்னா சுத்தமாக அந்த அரிப்புங்கிறது நம்மளுக்கு நீங்கிடும். இப்படி இது வந்து பெண்களுக்குன்னு இது ஒரு முக்கியமான ஒரு மருந்தாக சொல்லலாம். இது வந்து பெண்களுக்கான டானிக்குன்னு கூட சொல்லலாம்.
இந்த ருதுகால நேரங்களுக்கு இந்த பெண்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கக்கூடிய ஒரு மூலிகை தான் இது. அடுத்தது இந்த வெள்ளை போக்கு இருக்கக்கூடியவங்களுக்கும் இதை வந்து சரி பண்ணக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. தாய்ப்பால் சுரக்கிறதுக்கும் பயன்படுத்தலாம். கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் வந்து இது சரி பண்ணும். சில பேர் வந்து சீரற்ற மாதவிடாயாக இருந்துக்கிட்டு இருக்கும், அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களும் இதை வந்து பயன்படுத்திக்கிடலாம். இப்படியே வந்து பெண்களுக்கு A to Z எல்லா பிரச்சனைகளையுமே சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வைத்தியம்தான் இந்த தண்ணிர்விட்டான் கிழங்கு. இதை வந்து நம்ம தொடர்ச்சியாக எடுத்துக்கிறதுனால நம்ம உடம்புல இருந்து தேகத்தில் பற்றி இருக்கக்கூடிய சகல பிரச்சனைகளையுமே சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை செய்யும். இந்த தகவல் உங்களுக்கு பலனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மேலும் இன்னொரு தகவலோட வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.